வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஹீரோ. ஆனா ஒரு நிமிஷம், நீங்க நினைக்கிற மாதிரி சூப்பர் heroes பத்தி இல்ல. நாம கொண்டாடுற ஹீரோக்களோட முகமூடிக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க, அந்த உண்மையான முகத்தை பார்க்கலாம்.
நாம பொதுவா இப்படித்தான் ஆரம்பிக்கிறோம் இல்லையா? தாமஸ் கார்லைல் சொன்ன மாதிரி ஒரு ஹீரோவை வழிபடுறதை விட ஒரு பெரிய உணர்வே இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இந்த உணர்வு உண்மையிலே நம்மள எங்க கொண்டு போய் விடுது? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயங்களுக்கு ஆதாரம் லூசி ஹியூஸ் ஹாலட்டோட ஹீரோஸ்ங்கிற புத்தகம். இந்த புத்தகம் நாம மனசுல வச்சிருக்கிற அந்த ஹீரோ பிம்பத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனா போக போக நம்மளோட மொத்த பார்வையையும் இது மாத்த போகுது. சரி, இப்போ இத பாருங்க. ஒரு பக்கம் நாம ஹீரோனா இப்படிதான் இருப்பாங்கன்னு கற்பனை பண்றோம். இன்னொரு பக்கம் நிஜத்துல அவங்க எப்படி இருந்திருக்காங்கன்னு இந்த புத்தகம் சொல்லுது. பொதுநலவாதின்னு நம்ம நினைக்கிற ஹீரோ உண்மையில ஒரு ஆணவக்காரரா இருந்திருக்காரு. நேர்மையானவர்னு நம்ம நம்புறவர் ஒரு போர் தளபதியா சூறையாடி இருக்காரு. பாத்தீங்களா அந்த வித்தியாசத்தை?
இங்கதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான கொஞ்சம் அதிர்ச்சியான ஒரு வாதத்துக்கே வரோம். அதாவது ஒரு ஹீரோ நல்லவரா இருக்கணும்னு அவசியமே இல்லையா, ஆனா அவர் ரொம்ப சிறந்தவர் போல தெரியணும். இந்த ஒரு சின்ன வித்தியாசம் தான் எல்லாத்தையுமே மாத்துது.
இந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க. ஹீரோவோட வேலை நல்லவனா இருக்கிறது இல்ல, நம்ம மனசுல ஒரு நம்பிக்கையை விதைக்கிறது தான். அவங்க நல்லவங்களா தெரியணும்னு கூட அவசியம் இல்ல, ஆனா ரொம்ப பெரிய ஒரு சிறந்த ஆளா தெரியணும். இதுதான் விஷயமே.
அப்போ இந்த சிறப்புன்னா என்ன? அது நல்லது இல்லனா வேற என்னவா இருக்க முடியும்? சொல்ல போனா அது ஒரு நடிப்பு, ஒரு பர்ஃபார்மன்ஸ். கட்டுக்கடங்காத தன்னம்பிக்கையோட ஒரு நாடகத்தன்மையோட அவங்க மத்தவங்கள நம்ப வைக்கிறாங்க, தங்களுக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குன்னு.
இங்க சில உதாரணங்களை பாருங்களேன். வரலாறு முழுக்க பெரிய பெரிய ஆளுமைகள் இந்த சிறப்புங்கிற நடிப்பை எப்படி செஞ்சிருக்காங்கன்னு. அல்சிபியாடீஸ் அவரோட அழக ஒரு கருவியா பயன்படுத்தினாரு. எல் சிட் தன்னோட கோவத்தையும் மூர்க்கத்தனத்தையும் வச்சு மத்தவங்கள பயமுறுத்தி நம்ப வச்சாரு. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க வழியில இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த சிறப்பா தெரியணுங்கிற தேவை ஹீரோக்களை எப்படி சமுதாயத்துக்கே எதிரியா மாத்துதுன்னு பார்க்கலாம். இங்க தான் கதை இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஹீரோக்கள் எப்படி கிளர்ச்சியாளர்களா, ஏன் துரோகிகளா கூட மாறுறாங்கன்னு பார்ப்போம். இந்த மூணு பேரையும் எடுத்துக்கோங்க. அகீல்ஸ், லான்சலாட், பிரான்சிஸ் டிரேக். இவங்க எல்லாருமே பெரிய ஹீரோக்கள் தான். ஆனா இவங்க மூணு பேருக்கும் பொதுவா ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு யோசிச்சு பாத்தீங்களா? கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு இருண்ட ரகசியம் அது.
பதில் என்ன தெரியுமா? கேட்டா ஷாக் ஆயிடுவீங்க. இவங்க எல்லாருமே கிளர்ச்சியாளர்கள். பல சமயங்கள்ல அவங்க சார்ந்திருந்த கூட்டத்துக்கே துரோகம் செஞ்சவங்க. அக்கீல்ஸ் அவரோட சொந்த ஆளுங்க தோக்கணும்னு வேண்டிக்கிட்டாரு. லான்சலாட் அவரோட நாகரிகமே அழிய காரணமா இருந்தாரு. இதுதான் ஹீரோக்களோட அந்த சமூக விரோத முகம்.
இங்கதான் ஃப்ரெட்ரிக் நீச்சே கேக்குற கேள்வி ரொம்ப பொருத்தமா இருக்கு. உனக்கு நீயே நீதிபதியா, உன்னோட சட்டத்துக்கு நீயே பழி வாங்குறவனா இருக்க முடியுமா? இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, ஹீரோக்கள் அப்படிதான் வாழ்றாங்க. இது வெறும் புரட்சி இல்ல, இது அவங்களோட தத்துவம். சமூகத்தோட சட்டங்களுக்கு மேல அவங்க தங்களோட சொல்ல சட்டப்படி வாழ்றாங்க. அப்போ இங்க ஒரு பெரிய கேள்வி வருது. ஹீரோக்கள் இவ்வளவு ஆபத்தானவங்களா, சமூக விரோதிகளா இருந்தா நாம ஏன் அவங்க மேல ஒரு தீராத மோகத்தோட இருக்கோம்? இந்த அபாயகரமான ஈர்ப்பு எங்கிருந்து வருது? ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரு பாருங்க. சூப்பர்மேனை தேடுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா அந்த தேடல் கடைசியில சாதாரண மனுஷங்க மேல ஒரு மெர்க்கையில அவமதிப்புக்கு கொண்டு போய் விட்டுடும். இது ஹீரோ வழிபாட்டோட ஆபத்துகளை பத்தின ஒரு நேரடியான எச்சரிக்கை.
இங்க ஒரு சுவாரஸ்யமான சுழற்சியை நம்ம பார்க்கலாம். ஒரு ஹீரோவோட பிம்பம் காலப்போக்குல எப்படி மாறுதுன்னு பாருங்க. உயிரோட இருக்கும்போது அவங்க ஒரு ஆபத்தான கிளர்ச்சியாளர். ஆனா அவங்க இறந்த பிறகு அவங்களோட பிம்பம் ஒரு வளைந்து கொடுக்கிற சின்னமா மாறிடுது. கடைசியில அவங்க யாருக்கு எதிரா போராடினாங்களோ அதே சக்திகள் அவங்களோட பேரையும் புகழையும் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க.
இந்த அட்டவணை விஷயத்த இன்னும் தெளிவா காட்டுது. நிஜத்துல எல் சிட் முஸ்லிம் மன்னர்களுக்காக போரிட்ட ஒரு கூலிப்படை வீரர். ஆனா காலப்போக்குல அவர் கிறிஸ்துவ ஸ்பெயினோட ஒரு பெரிய சாம்பியனா மாத்திட்டாங்க. அதே மாதிரி கடற்கொள்ளையராவும் அடிமை வியாபாரியாவும் இருந்த பிரான்சிஸ் டிரேக் இங்கிலாந்தோட பாதுகாவலரா சித்தரிக்கப்பட்டார். இப்படிதான் அவங்களோட வாழ்க்கையோட கசப்பான உண்மைகளை மறைச்சு ஒரு சக்தி வாய்ந்த தேசிய கட்டுக்கதையை உருவாக்குறாங்க. அப்போ கடைசியா நமக்கு முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். ஹீரோக்கள்னு நம்ம கொண்டாடுறவங்க கிளர்ச்சியாளர்கள், கடற்கொள்ளையர்கள், ஏன் துரோகிகளா கூட இருந்திருக்காங்க. இந்த அத்தனை உண்மைகளும் தெரிஞ்சும் நமக்கு ஏன் இன்னும் ஹீரோக்கள் தேவைப்படுறாங்க? நம்மளோட இந்த தேவை நம்மள பத்தி என்ன சொல்லுது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
தமிழ்நாட்டில் இப்போ கொடிகள் தான் பிரச்சனையே. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்க. கொடியை தேடினா பரவாயில்ல, பல பேர் கொள்கைகளையே தேடிக்கிட்டு இருக்காங்க. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.